சினிமால நீங்க நடிக்கலாம், அரசியல நீங்க நடிச்சீங்கன்னா மக்கள் அதை கண்டுபிடிச்சிருவாங்க. விஜய் சினிமால நடிக்கிறாருன்னா மக்கள் கைத்தட்டுவாங்க, அரசியல்ல நடிக்கிறாருன்னும் போது மக்கள் நிச்சயமா கை கழுவிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அரசியல்ல விஜயிடம், தவெக தலைவரிடம் உண்மைத்தன்மை இல்லை அப்படின்றது தான் முக்கியம். அதை தாண்டி அவருடைய ரசிகர்கள் ஒஸ்ட் பிஹேவியரை தான் வந்து எங்க வேணாலும் பார்க்க முடியுது. சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன், இப்போ எல்லாத்துக்கும் அஜித் விஜய் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. நேற்று கூட ஒரு வீடியோ வந்து வந்துச்சு, அஜித் வந்து ஏதோ கோயிலில் போறார், மக்கள் தலை தலைன்னு கத்துற. ஃபர்ஸ்ட் அஜித்தை பார்த்து அவங்க எல்லாருமே கத்தணுன்னே ஸ்மைல் பண்ணாரு. அடுத்த தலை தலைன்னு கட்டினோடனே அப்படின்றாரு அவரு, எல்லாருமே சைலண்ட் ஆயிட்டாங்க. இதுதான் ரசிகர்கள் தன்னுடைய தலைவனுக்கோ யாரை வந்து ஹீரோவா பாக்குறாங்களோ அவங்களுக்கு கொடுக்குற அந்த ரெஸ்பெக்ட் அப்படின்னு பார்த்தா அவங்க ரசிகர்கள், விஜயுடைய ரசிகர்கள் விஜய்க்கு ரெஸ்பெக்டும் கொடுக்கறது இல்ல அப்படின்னு தான் எடுத்துக்கணும், அவருடைய வார்த்தைகளை கேட்கறது இல்ல. அண்டு டிவிக்கேவும் வந்து ஒரு ப்ராப்பரான அரசியலை வந்து பண்றது இல்ல, அவங்களுக்கான அந்த அடிப்படை அரசியல் அறிவு கூட இல்லை அப்படின்றது இந்த கரூர் விஷயத்திலே.